அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரே நிமிடத்தில் எப்படி நம்ம சொர்க்கவாசிகளாக ஆகலாம் தான் பார்க்க போகிறோம். நான் சொல்லித்தர திக்ரை மட்டும் நீங்கள் தினம் தினம் இரவில் ஓதி வந்தீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஒரு சொர்க்கவாசிகளாக ஆகுவீங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், எந்த ஒரு மனிதர் இந்த நான்கு வார்த்தைகளை தினமும் ஓதுகிறாரோ அவருக்கு சொர்க்கத்தில் ஒரு மரம் நட்டப்படும் சொல்லிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அது என்ன நான்கு வார்த்தைன்னு பார்ப்போமா? முதல்ல Subhanallah, ரெண்டாவது Alhamdulillah, மூணாவது Allahu Akbar, நான்காவது La ilaha illallah. இந்த நான்கு வார்த்தைகளுமே தினம் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம ஓதிட்டு வந்தோம்னா நமக்குன்னு சொர்க்கத்தில் வந்து மரம் நட்டப்படும்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த ஒரு நன்மையே நம்ம தினமும் இரவுல செஞ்சுட்டு வருவோம். இன்ஷா அல்லாஹ் மறக்காம இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலிஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.